12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் நவீன நாடக வரலாறுங்கிற பாடத்தில் உள்ள ஒன்லைனர் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அமைதி என்னும் தலைப்பில் உரையாடல் இல்லாத மௌன நாடகம் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் பாரதிதாசன். அமைதி என்னும் தலைப்பில் உரையாடல் இல்லாத மௌன நாடகம் பாரதிதாசனால் எழுதப்பட்டது. ரெண்டாவது கொஸ்டின், தமிழில் முதன் முதலாக அமைதி என்னும் மௌன நாடகம் எந்த ஆண்டு எழுதப்பட்டது? ஆன்சர் 1946. தமிழில் முதன் முதலாக அமைதி என்னும் மௌன நாடகம் 1946ஆம் ஆண்டு எழுதப்பட்டது. மூணாவது கொஸ்டின், அமைதி என்னும் மௌன நாடகம் எத்தனை காட்சிகளை கொண்டது? ஆன்சர் 16. அமைதி என்னும் மௌன நாடகம் 16 காட்சிகளை கொண்டது. நாலாவது கொஸ்டின், தேசிய நாடக பள்ளியின் மூலம் 1977இல் எந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு வார நாடக பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டது? ஆன்சர் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகம். தேசிய நாடக பள்ளியின் மூலம் 1977ஆம் ஆண்டு காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் ஒரு வார நாடக பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டது. அஞ்சாவது கொஸ்டின், எந்த ஆண்டு தேசிய நாடக பள்ளியும் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகமும் சேர்ந்து 70 நாள் நாடக பயிற்சி பட்டறையை நடத்தியது? ஆன்சர் 1978. எந்த ஆண்டு தேசிய நாடக பள்ளியும் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகமும் சேர்ந்து 70 நாள் நாடக பயிற்சி பட்டறையை நடத்தியதுன்னா 1978. அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின், பாதல் சர்க்கார் அவர்களை கொண்டு 1980இல் 10 நாள் பயிற்சி பட்டறை எங்கு நடத்தப்பட்டது? ஆன்சர் சென்னை. பாதல் சர்க்கார் அவர்களை கொண்டு 1980இல் 10 நாள் பயிற்சி பட்டறை சென்னையில் நடத்தப்பட்டது. ஏழாவது கொஸ்டின், தமிழ் மொழியின் கண் வழங்கும் கலைகளை எவ்வாறு பகுத்து கூறுவது மரபு? ஆன்சர் இயல் இசை நாடகம். தமிழ் மொழியின் கண் வழங்கும் கலைகளை இயல் இசை நாடகம் என்று பகுத்து கூறுவது மரபு. எட்டாவது கொஸ்டின், சங்க காலத்தில் நாடக அரங்கில் நிகழ்த்துக்களை இருந்ததற்கான சங்க காலத்தில் நாடக அரங்கில் நிகழ்த்துக்களை நிகழ்ந்ததற்கான அடையாளங்களாக ஆடல் பாடல் நாட்டியம் போன்ற சொற்கள் கிடைக்கின்றன. இக்கூற்று சரியா தவறா அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் சரி. அதாவது சங்க காலத்தில் நாடக அரங்கில் வந்து நிகழ்த்துக்களை இருந்ததற்கான அடையாளங்களாக ஆடல் பாடல் நடனம் நாட்டியம் போன்ற சொற்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஆட்டத்தோடு பேச்சும் கலந்து நிகழ்த்த பெற்றது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நாடகம். ஆட்டத்தோடு பேச்சும் கலந்து நிகழ்த்த பெற்றதான் நாடகம். பத்தாவது கொஸ்டின், பழந்தமிழில் கூத்து என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆன்சர் நாடகம். பழந்தமிழில் கூத்து என்ற சொல் நாடகத்தை குறிக்கிறது. 11வது கொஸ்டின், அரங்கம் மற்றும் அரங்க நிகழ்வுகள் குறித்து தொல்காப்பியத்தின் டேஸ் வழியாகவும் சிலப்பதிகாரத்தின் டேஸ் விரிவான செய்திகளை அறிய முடிகிறது. அதாவது ஆன்சர் வந்து மெய்ப்பாட்டியல் மற்றும் அரங்கேற்று கதை. அரங்கம் மற்றும் அரங்க நிகழ்வுகளை குறித்து தொல்காப்பியத்தின் மெய்ப்பாட்டியல் வழியாகவும் சிலப்பதிகாரத்தின் அரங்கேற்று வழியாகவும் விரிவான செய்திகளை அறிய முடிகிறது. அடுத்த கொஸ்டின் 12வது கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பிற்கால சோழ பாண்டிய மன்னர்கள் நாடகக்கலை வளர உறுதுணையாய் இருந்தனர். செகண்டு, கலைஞர்களுக்கு பரிசுகளும் பட்டங்களும் நிலங்களும் கொடுத்து ஊக்குவித்த குறிப்புகளை அவர்களின் கல்வெட்டுகள் காட்டுகின்றன. ஆன்சர் இரண்டும் சரி. பிற்கால சோழ பாண்டிய மன்னர்கள் வந்து நாடகக்கலை வளர உறுதுணையாக இருந்திருக்கிறாங்க. அதுபோல் கலைஞர்களுக்கு வந்து பரிசு, பட்டம், நிலங்கள் இதெல்லாம் கொடுத்து ஊக்குவித்து அந்த குறிப்புகளெல்லாம் கல்வெட்டுகளை காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், எந்த நூற்றாண்டுகளில் பள்ளு, குறவஞ்சி, நொண்டி, கீர்த்தனை, நாட்டார் நாடகங்கள் என பல்வேறு நாடக வகைமைகள் தோன்றின? ஆன்சர் 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில். 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகளில் பள்ளு, குறவஞ்சி, நொண்டி, கீர்த்தனை, நாட்டார் கலைகள் என பல்வேறு நாடக வகைமைகள் தோன்றியிருக்குது. அடுத்த கொஸ்டின், ஐரோப்பிய, பார்சிய, மராத்திய அரங்கியலை உள்வாங்கிய நாடக நிகழ்வுகள் எந்த நூற்றாண்டின் இறுதியில் நிகழ்ந்தன? ஆன்சர் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில். ஐரோப்பிய, பார்சிய, மராத்திய அரங்கியலை உள்வாங்கிய நாடக நிகழ்வுகள் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் நிகழ்ந்தன. அடுத்த கொஸ்டின், நாடகத்துறையின் புதிய பரிமாணத்திற்கு காரணமாக அமைந்தவர்கள் யார்? ஆன்சர் சங்கரதாஸ் சுவாமிகள், பம்மல் சம்பந்தனார், பரிதிமாற் கலைஞர். இவங்க 3 பேரும் வந்து நாடகத்துறையோட புதிய பரிணாமத்துக்கு காரணமாக அமைந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், நாடகவியல் என்னும் நூல் நாடகக்கலைக்கு இலக்கணம் வகுத்தது. ஆமாம், இந்நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். ஃபஸ்ட்டு நாடகவியலுங்கிற நூல் வந்து எதுக்கு இலக்கணம் வகுத்திருக்குன்னு தெரியணும். நாடகக்கலைக்கு இலக்கணம் வகுத்திருக்குது. இந்நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். அடுத்த கொஸ்டின், 1891ஆம் ஆண்டு சுகுண விலாச சபையை நிறுவியவர் யார் மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மேடைகளில் பல புதுமைகளை கையாண்டவர் யார்? இரண்டுக்குமே ஆன்சர் பம்மல் சம்பந்தனார். இவர் 1891ஆம் ஆண்டு சுகுண விலாச சபையை வந்து நிறுவியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வந்து மேடைகளில் பல புதுமைகளையும் கையாண்டவர்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், சங்கரதாஸ் சுவாமிகள் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கூத்திற்கு புதிய வடிவம் தந்ததுடன் மேலை நாட்டு உத்திகளையும் இங்கே உத்தி வரும், சாரி, உத்திகளையும் இணைத்து புதிய போக்கினை உருவாக்கி தந்தார். அடுத்து தமிழ் நாடகங்களில் பாடல்களின் கருத்துக்களை பொதுமக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் உரைநடையில் இடம்பெறச் செய்தார். ஆன்சர் இரண்டும் சரி. அதாவது சங்கர்தாஸ் சுவாமிகள் வந்து கூத்திற்கு புதிய வடிவம் தந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மேலை நாட்டு உத்திகளையும் இணைத்து புதிய போக்கினை வந்து உருவாக்கி தந்திருக்கிறாராம். அதுக்கப்புறம் தமிழ் நாடகங்களில் அந்த பாடல்களின் கருத்துக்களை வந்து பொதுமக்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் உரைநடையில் இடம்பெற செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் சீர்திருத்த நாடகங்கள் உருவாக அடித்தளமாய் அமைந்தவை எவை? ஆன்சர் பெரியாரின் சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும். தமிழில் சீர்திருத்த இயக்கங்கள், அதாவது சீர்திருத்த நாடகங்கள் உருவாக அடித்தளமாய் அமைந்தவை பெரியாரின் சுயமரியாதை இயக்கமும் திராவிட இயக்கமும். அடுத்த கொஸ்டின், 70களின் இறுதியில் எந்த நாடகங்கள் தோற்றம் பெறுவதற்கான சூழல் உருவாகத் தொடங்கியது? ஆன்சர் நவீன நாடகங்கள். 70களின் இறுதியில் நவீன நாடகங்கள் தோற்றம் பெறுவதற்கான சூழல் உருவாகத் தொடங்கியது. அடுத்த கொஸ்டின், அகில இந்திய அளவில் பாரதிய நாட்டியகஸ் என்னும் நாடக அமைப்பு உருவாக்கப்பட்டு டேஸின் சர்வதேச நாடகக்கலை மையத்தோடு இணைக்கப்பட்டது. ஆன்சர் யுனெஸ்கோவோட. அதாவது அகில இந்திய அளவில் வந்து பாரதிய நாட்டியகஸ் என்னும் நாடக அமைப்பு உருவாக்கிக்கிறாங்க. அது யுனெஸ்கோவின் சர்வதேச நாடகக்கலை மையத்தோடு இணைக்கப்பட்டுருச்சான். அடுத்த கொஸ்டின், இந்திய அரசின் முயற்சியால் நிகழ்கலைகளின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது எது? ஆன்சர் மத்திய சங்கீத நாடக அகாதமி. இந்திய அரசோட முயற்சியால் நிகழ்கலைகளின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டதுதான் மத்திய சங்கீத நாடக அகாதமி. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசின் முயற்சியால் நாடகத்துறைக்கென்றே பயிற்சி அளிக்க உருவாக்கப்பட்டது எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் தேசிய நாடக பள்ளி. இந்திய அரசின் முயற்சியால் நாடகத்துறைக்கென்றே பயிற்சி அளிக்க உருவாக்கப்பட்டது தேசிய நாடக பள்ளி. அடுத்த கொஸ்டின், தொடக்க நிலையில் நவீன நாடகம் டேஸ் என்ற நிலையிலேயே மக்களிடம் அறிமுகமாகியது. தெரு நாடகம். அதாவது தொடக்க நிலையில் வந்து இந்த நவீன நாடகம் வந்து தெரு நாடகங்கிற நிலையில தான் மக்கள்கிட்ட அறிமுகமாயிருக்குது. அடுத்த கொஸ்டின், எளிய அரங்கு என்ற பெயராலேயே சுட்டப்பட்ட நாடகம் எது? ஆன்சர் தெரு நாடகம். தெரு நாடகம் வந்து எளிய அரங்கு என்ற பெயராலேயே சுட்டப்பட்ட நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் 26, நவீன நாடகம் பற்றிய கூற்றுகளில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நவீன நாடக கலைஞர்கள் மேடை அமைப்பையோ அரங்கேற்ற உத்திமுறைகளை பயன்படுத்தவில்லை. 2, இது மரபு முறை நாடக கூறுகளான அங்கம், களம் போன்றவற்றிற்கு முதன்மை தராமல் கருத்துக்களை மட்டுமே முதன்மைப்படுத்தியதுன்னு சொல்கிறாங்க. ஆன்சர் இரண்டும் சரி. நவீன நாடகத்தை பற்றி சொல்கிறப்ப நவீன நாடக கலைஞர்கள் வந்து மேடை அமைப்பை அரங்கேற்ற உத்தி முறைகளில் பயன்படுத்தவில்லையா. இது மரபு முறை நாடக கூறுகளான அங்கம், களம் போன்றவற்றிற்கு முதன்மை தராமல் கருத்துக்களை மட்டுமே முதன்மைப்படுத்தியதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இரண்டுமே சரி.
அடுத்த கொஸ்டின், மக்களை கற்பனை உலகிற்கு கொண்டு செல்லாமல் சமூக சிக்கல்களை அந்தந்த சூழ்நிலையிலே எடுத்துரைக்க வேண்டும் என்பது டேஸ் நாடகத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தது. ஆன்சர் நவீன. அப்போ மக்களை வந்து கற்பனை உலகத்திற்கு கொண்டு செல்லாமல் சமூக சிக்கல்களை அந்தந்த சூழ்நிலையை அவங்களுக்கு எடுத்துரைக்கணும் அப்படின்னு எந்த நாடகத்தோட முக்கிய நோக்கம்னா நவீன நாடகத்தின் முக்கிய நோக்கம். அடுத்த கொஸ்டின், பொருட்செலவை தவிர்த்து எந்த இடத்திலும் நாடகத்தை நிகழ்த்தலாம் என்ற சூழ்நிலையை உருவாக்கியது எது? அதாவது என்ன வகையான நாடகம், மரபு நாடகமா நவீன நாடகம்னா பார்த்தா ஆன்சர் நவீன நாடகம். பொருட்செலவை தவிர்த்து எந்த இடத்திலும் நாடகத்தை நிகழ்த்தலாம் என்ற சூழ்நிலையை உருவாக்கியது நவீன நாடகம். அடுத்த கொஸ்டின், பார்வையாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இருந்த இடைவெளியை குறைத்து அவர்களுக்கிடையேயான கருத்து பரிமாற்றத்தை முதன்மைப்படுத்தியது எது? ஆன்சர் நவீன நாடகம். பார்வையாளர்களுக்கும் நடிகர்களுக்கும் இருந்த இடைவெளியை குறைத்து அவர்களுக்கிடையேயான கருத்து பரிமாற்றத்தை முதன்மைப்படுத்தியது நவீன நாடகம். அடுத்த கொஸ்டின், தமிழ் நாடகக்கலையின் மறுமலர்ச்சி காலம்னு எந்த காலத்தை சொல்கிறாங்க அப்படின்னா 20ஆம் நூற்றாண்டோட இறுதி 20 ஆண்டுகள். தமிழ் நாடகக்கலையின் மறுமலர்ச்சி காலங்கிறது 20ஆம் நூற்றாண்டின் இறுதி 20 ஆண்டுகள். அடுத்த கொஸ்டின், 80களின் தொடக்கத்தில் நிகழ்ந்த நாடக பயிற்சி பட்டறைகள், நாடக குழுக்களின் தோற்றம், நாடக விழாக்கள் போன்றவை டேஸ் நாடகத்தின் உந்து சக்தியாக அமைந்தது. ஆன்சர் நவீன. 80களின் தொடக்கத்தில் நிகழ்ந்த நாடக பயிற்சி பட்டறைகள், நாடக குழுக்களின் தோற்றம், நாடக குழுக்கள் இதெல்லாமே நவீன நாடகத்தோட உந்து சக்தியாக அமைஞ்சிருக்குதான். அடுத்து பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, 1980களின் காலகட்டத்தில் நாடகம் குறித்த கட்டுரைகளை வெளியிடுவதில் கொல்லிப்பாவை, வைகை, விழிகள், யாத்ரா போன்ற சிறு பத்திரிகைகள் குறிப்பிடத்தகுந்தவையாக இருந்தன. செகண்ட் பாயிண்ட்டு, கணையாழியிலும் நாடக நிகழ்வுகள் குறித்த செய்திகளும் விமர்சன குறிப்புகளும் வெளியிடப்பட்டன. மூணாவது பாயிண்ட்டு, கூத்துப்பட்டறை, நிஜ நாடக இயக்கம், பரீட்சா, வீதி போன்றன 1980களில் தொடங்கப்பட்ட நவீன நாடக குழுக்கள் ஆகும். ஆன்சர் அனைத்தும் சரி. இதை ஒரு வாட்டி ஸ்டாப் பண்ணிட்டு படிச்சுக்கோங்க. அடுத்து சரியானவை எவைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, 1990 ஜூலையில் ரெங்கராஜனால் நாடகத்திற்கென தொடங்கப்பெற்ற இதழ் தான் நாடகவெளி அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நாடகவெளி என்னும் இதழ் 10 ஆண்டுகளில் 40 இதழ்களை வந்து வெளியிட்டதான். ஸோ ஆன்சர் வந்து இரண்டும் சரி. அடுத்த கொஸ்டின், தஞ்சை, புதுவை, மதுரை முதலான பல்கலைக்கழகங்களில் நாடகத்துறைகள் தொடங்கப்பெற்ற ஆண்டு என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் 1990களில். 1990களில் தஞ்சை, புதுவை, மதுரை முதலான பல்கலைக்கழகங்களில் நாடகத்துறைகள் தொடங்கப்பெற்றன. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. அதாவது இடம், அந்த நவீன நாடக குழுக்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு. இடம் வந்து மதுரை, மதுரையில் வந்து சுதேசிகள், தஞ்சையில் அரங்கம், காந்தி கிராமம் தளிர், திருச்சி நாடக சங்கம், திருவண்ணாமலை தீட்சண்யா. இதுதான் வந்து இங்கிட்டு இந்த இடத்துல தோன்றிய நாடக குழுக்கள். ஸோ எல்லாமே கரெக்டாக தான் பொருந்திருக்குது.
அடுத்து ஆடுகளம், யவனிகா, பல்கலை அரங்கம், அரூபம் என்ற நவீன நாடக குழுக்கள் தோன்றிய இடம் என்னன்னு கேட்குறாங்க. ஆன்சர் சென்னை. ஆடுகளம், யவனிகா, பல்கலை அரங்கம், அரூபம் போன்ற நவீன நாடக குழுக்கள் தோன்றிய இடம் சென்னை. அடுத்த கொஸ்டின், கூட்டுக்குரல், தலைக்கோல் போன்ற நவீன நாடக குழுக்கள் தோன்றிய இடம்? ஆன்சர் பாண்டிச்சேரி. கூட்டுக்குரல், தலைக்கோல்னா பாண்டிச்சேரி. அடுத்த கொஸ்டின், நவீன நாடகத்திற்கான திட்டங்களில் சரியானவை எவை? ஃபஸ்ட்டு, மத்திய சங்கீத நாடக அகாதமி இளம் நாடக இயக்குநர்களையும் நாடக குழுக்களையும் ஊக்குவிக்க நிதி வழங்கியது. 2, ஒவ்வொரு ஆண்டும் நவீன நாடகத்திற்கான திட்டங்களை செயல்படுத்தி வந்ததோடு மரபார்ந்த அரங்க வடிவங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியது. மூணாவது பாயிண்ட், பிறமொழி நாடகங்களோடு ஒப்பிட்டு பேசவும் போட்டி போடவும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்தது. ஸோ ஆன்சர் மூணுமே சரி, அனைத்தும் சரி. பாயிண்ட், நவீன நாடகத்திற்கான திட்டங்களில் சரியானவை. அடுத்த கொஸ்டின் போகலாம். 80களிலும் 90களிலும் தழுவல் நாடகங்களும் மொழிபெயர்ப்பு நாடகங்களும் ஏராளமாக பெருகின. இக்கூற்று சரியா தவறான்னு கேட்குறாங்க. ஆன்சர் சரி. 80களிலும் 90களிலும் தழுவல் நாடகங்களும் மொழிபெயர்ப்பு நாடகங்களும் வந்து ஏராளமாக பெருகியிருக்குது. அடுத்த கொஸ்டின், பொறுத்துக. பிறமொழி படைப்பாளிகள் அவங்க இயற்றிய நாடகம். ஃபஸ்ட்டு பாதல் சர்க்கார், அவர் இயற்றியதான் ஏவம் இந்திரஜித். விஜய் டெண்டுல்கர் இயற்றிய நாடகம் கமலா. கிரீஷ் கர்னாட் இயக்கிய நாடகம் துக்ளக். பெர்டோல்ட் பிரெஹெட் எழுதிய நாடகம் வெள்ளை வட்டம். ஸோ ஆன்சர் எல்லாமே நேராக தான் இருக்குது, கரெக்டு. அடுத்த கொஸ்டின், துர்க்கிர அவலம், கருப்பு தெய்வத்தை தேடி போன்றவை எந்த நாடகங்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தன? ஆன்சர் தழுவல் நாடகங்களுக்கு. துர்க்கிர அவலம், கருப்பு தெய்வத்தை தேடி போன்றவை தழுவல் நாடகங்களுக்கு முன்னோடியாக திகழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. துர்க்கிர அவலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மு. ராமசாமி. துர்க்கிர அவலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் மு. ராமசாமி. கருப்பு தெய்வத்தை தேடி என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? சே. ராமானுஜம். கருப்பு தெய்வத்தை தேடி என்ற நாடகத்தின் ஆசிரியர் சே. ராமானுஜம். சமூகத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகளால் பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், திருநங்கைகள், சிறுவர் போன்றோர் பல்வேறு முறைகளில் ஒடுக்கப்படுவதால் அவர்களின் வாழ்வியல் பிரச்சினைகளை முன்னிறுத்தி விவாதிக்கும் போது டேஸ்களின் தொடக்கத்தில் உருவானது. 1990களின் தொடக்கத்தில். சமூகத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வுகளால் பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், திருநங்கை, சிறுவர் போன்றோர் பல்வேறு முறைகளில் ஒடுக்கப்படுவதால் அவர்களின் வாழ்வியல் பிரச்சினைகளை முன்னிறுத்தி விவாதிக்கும் போக்கு 1990களின் தொடக்கத்தில் உருவானது. லாஸ்ட் கொஸ்டின், பெண்ணிய அரசாங்க செயல்பாடுகளில் இயங்கியவர்களில் முக்கியமானவர்கள் யார்னா ஆ. மங்கை, மு. ஜீவா, பிரசன்னா ராமசாமி. இவங்கெல்லாம் பெண்கள், பெண் எழுத்தாளர், பெண் படைப்பாளர்கள் தான். பெண்ணிய அரசாங்க செயல்பாடுகளில் இயங்கியவர்களில் முக்கியமானவர்கள் ஆ. மங்கை, மு. ஜீவா, பேரு ஜீவா தான், ஆனால் இவங்க வந்து ஒரு பெண் தான். அடுத்து பிரசன்னா ராமசாமி. அவ்வளோதான். இல்லை 45 கொஸ்டின் பார்த்துக்குறோம். மீதி கொஸ்டின் அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thanks.